Welcome to Sneham Illam உறவுகளே. டுடே என்ன டாபிக் பார்க்கலான்னா, ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே சாஃப்டான ரெடிமேட் இட்லி பண்ணலாமா? ஓகே, ஒரு பவுலில் ஒரு கப் ரைஸ் ஃப்ளவர், ஒரு கப் ரவை, தேவைக்கு சால்ட்டு, ஒரு கப் ஃபுல்லாக தயிர், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலரலாம். தண்ணி பத்தலைன்னா திருப்பி நம்ம சேர்த்துக்கலாம். கைவிடாத கலரணும். நல்லா கலக்கிட்டே இருங்க, கைவிடக்கூடாது. கட்டி மட்டி இல்லாத கலந்துக்கலாம். நல்லா அடித்து கலந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விடலாம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவைக்கு கொஞ்சமாக சோட்டா மாவு, சமையல் சோடா கலந்து திருப்பி கலக்கலாம். நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா ஒரு இட்லி பானை எடுத்து தட்டில் எண்ணெய் தடவி அதில் இட்லியாக வார்த்து எடுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா இட்லி ரெடி. சூப்பராக வந்துடுச்சுங்க. சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி. மாவு அரைக்க மறந்துட்டாலோ இல்லை நம்ம ரெடிமேடாக செஞ்சு வச்சுக்கிட்டாலோ ஓகே, இது ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ரெடி ஆகிடும். மாவு இல்லாத பட்சத்தில் ரவ அரிசியை ரவையாக உடச்சாந்து கூட இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்யலாம். உங்களுக்கு நம்ம ஸ்நேகம் இல்லத்தோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எதுனா இருந்தால் ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.